My dear masters, my dear friends, my dear sisters, எல்லாருக்கும் என்னோடய பணிவான வணக்கங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய பேர் வந்து முத்துராஜன். எனக்கு வந்து ஒரு 37 வயசாகுது. நான் வந்து பெங்களூரில் இருக்கேன். ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணுறேன். 6 வருஷமாக நாங்கள் வந்து பெங்களூரில் இருக்கிறோம். சரி, நான் வந்து பை பர்த் வந்து ஒரு நான் வெஜிடேரியன். என் அப்பா அம்மா அதான். ஸோ நான் வெஜிடேரியன் ப்ளஸ் நான் வெஜிடேரியன் பிரியனும் கூட ரொம்ப விருப்பப்பட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்து ஆன்மீக தேடல் இருந்தது. ஆனால் சரியான ஒரு கைடன்ஸ் இல்லை. ஒரு குருவை தேடிக்கிட்டு இருந்தேன். 2021-22 வந்து எனக்கு வந்து ஒரு உடல் உபாதை ஒன்று வந்தது. அதாவது ஒரு வயிறு வலி வந்தது. வயிறு வலினா நார்மலாக கிடையாதுங்க. அப்படியே நிற்கும்போது பிளாங்க் அவுட் ஆகும், மயக்கம் வரும். ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. என்னால் வேலையில் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது நாங்கள் டாக்டர்ஸ்லாம் மீட் பண்ணோம். ஒரு ஒரு டாக்டர்ஸும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், உங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கும். ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு போச்சு. இப்படி எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு ஏதோ வயிற்றில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என் ஒய்ஃப் கிட்ட கூட சொன்னேன். என் ஒய்ஃபும் வந்து, நீ டாக்டரே கன்வின்ஸ் பண்ணிடுவ, அதனால் வந்து டாக்டர் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், உனக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பணம் இருக்குது, டாக்டரை பார்த்தோம், ஆனால் பிரச்சனை மட்டும் தீரவே இல்லை. ஒரு 10 டாக்டர்கிட்ட பார்த்தோம், பிரச்சனை மட்டும் தீரவே இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து நானும் ரொம்ப ஹோப்பே விட்டுட்டேங்க. அப்படியே என்னடா இது, நம்ம சொல்கிறோம், ஆனால் நம்மளோட ஒய்ஃபே வந்து கேட்க மாட்றாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது நான் ஒரு யோசிக்கிறேன். இந்த மாதிரி அதான் நம்மளால் வயிறு பிரச்சனை நமக்கு தெரியுது, வயிறில் பிரச்சனை, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து அசைவம் சாப்பிட்ணும், உன்னால தான் முடியலல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு சைவத்துக்கு மாறலான்னு நான் ஒரு முடிவு எடுத்து இருக்கேங்க. அப்போ என்னோடய துணைவியாரோட அக்கா, என்னோடய அண்ணியார் மாலத்தின்னு ஒருத்தங்க, அவங்க எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி, தம்பி உங்களுக்கு வயிறு வலி இருக்குல்லங்க, என்ன பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ நான் வந்து வெஜிடேரியன் ஆகலான் இருக்கேன். கரெக்ட் தம்பி, நானும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்கள் வெஜிடேரியன் ஆகுங்க முதல்ல அப்படின்னாங்க. அப்போவும் கூட எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா நான் ரொம்ப நிறைய சாப்பிட்டுட்டேன் இல்லையா, அந்த அந்த மோகத்தில் இருக்கேன், கரெக்டாக என்னால் இருக்க முடியுமான்னு தெரில. சரி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு 2 வீக்ஸ் ட்ரை பண்ணேங்க. அப்புறம் வந்து அவங்க திரும்ப கால் பண்ணி, நான் அவங்கக்கிட்ட நான் கால் பண்ணி கேட்குறேன், நான் வந்து ஒரு குருவை தேடிட்டு இருக்கேன், நான் ஆன்மீகத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். சரி தம்பி அப்படி சொல்லிட்டு அவங்க ஒரு கைடட் Meditation ஒரு ஆடியோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சாங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் வந்து ஃபாலோ பண்ணேங்க. ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முடிவு மட்டும் எடுத்தேங்க. என்ன முடிவுனா, நம்ம ஒய்ஃபும் புரிஞ்சிக்க முடியல அவங்களால. ஏன்னா நம்ம கேரக்டர் அப்படி, நம்ம ஒரு அதிக பிரசங்கித்தனம் இல்லையா, யார் பேசினாலும் எதுக்கு எடுத்தாலும் ஒரு கோக்கு முக்காவே பேசுவோம். அதனாலேயே வந்து அவங்க சரி இவன் டாக்டரே கன்வின்ஸ் பண்ணிடுவான், அதனால் வந்து கண்டிப்பாக இவனுக்கு ஏதோ பிரச்சனை தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்போ தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் முடிவு பண்ணேன், என்னென்னா எனக்கு வேறு எதுவுமே இல்லை, இதுதான் சரணாகதி. சரி இது சரியாகவும் சொல்கிறாங்க, நம்ம நம்புவோம், நம்ம தியானம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு 4 days ரொம்ப சின்சியராக பண்ணேங்க. என்னோடய ஃபோர்த் டேலே வந்து எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருச்சு. தேர்ட் டே ஆக்டிவேட் ஆகிடுச்சு, எனர்ஜி ஃப்ளோ ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு 10-15 நாள்லேயே வந்து எல்லாமே எனக்குள்ளே தெரியுது. நான் வந்து ரோட்டில் நடக்கிறேன், நடந்து போகும்போது என்கிட்ட மரம் செடி கொடியெல்லாம் பேசுது, அந்த எனர்ஜி எனக்குள்ளே பைபாஸ் ஆகுது. நான் கோயிலுக்கெல்லாம் போனால் கோயிலில் ஒரு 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 எனர்ஜி இருக்கும் இல்லையா, அந்த அந்த எனர்ஜியெல்லாம் ஃப்ளோ ஆகுது. நான் எனர்ஜி ஃப்ளோவை கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப வந்து எங்கள் அண்ணியாரோட அவங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்காக நாங்கள் சென்னை போயிருக்கோம். இத்தனை நாள் நான் எனக்கு வயிறில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேன், அதை நம்பலை. அப்போ வந்து என் ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்க, சரி வா நம்ம வந்து ஒரு டாக்டர் இருக்கார் போவோம்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் அவர் மெடிசன் கொடுத்தாரு, ஒன்றுமே பண்ணல, வயிற்றை மட்டும் தொட்டு பார்த்தாரு, மெடிசன் கொடுத்தாரு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, வெறும் 3 வேலையில் எனக்கு அந்த வயிறு வலி சரியாகி போச்சு. ஸோ இப்போ இதில் என்னென்னா 2 வருஷமாக நான் வந்து வயிறு வலின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அது வந்து எந்த டாக்டராலையும் க்யூர் பண்ண முடியல. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு நான் தியானம் பண்ணுறேன், என்ன கைட் பண்ணி ஒரு சரியான இடத்த கொண்டு போயிட்டு எனக்கு மருந்து மாத்திரையும் கரைக்குது, நான் சாப்பிட்டு சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் சரியாயிடுச்சுங்க. சரி, இப்போ வந்து தியானத்துக்கு வருவோம். இது வந்து பத்ரிஜி தியானம் இல்லையா, ஆனாபானசதி தியானம். நான் ஏன் இந்த தியானத்தை வந்து பின்பற்றுறேன், எனக்கு ஏன் இது பிடிச்சிருக்கு அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து ஒரு 140 கோடி மக்கள் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தியானம் சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய பேர் சொல்லி தர்றாங்க. ஆனால் தியானம், Meditation, யோகிக் ப்ராக்டிஸ் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அங்கெல்லாம் போகணுன்னாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. சரி, என்கிட்ட காசு இருக்குது, நான் கொடுத்துருவேன். ஆனால் சாமானியர் என்ன பண்ணுவாங்க? ஒரு சாமானியனுக்கான ஒரு தியான பயிற்சி தான் இவர் சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து சாமானியனுக்கு கிடைக்கலன்னா அது அவங்களுக்கு தாங்க முதல்ல கிடைக்கணும். என்கிட்ட பணம் இருக்குது, நான் செலவு பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் ஒரு கஷ்டப்படுறவங்க அப்போ அவங்களுக்கும் கிடைக்கணும்ல. அப்போ அதுதானே ஒரு கரெக்டான ஒரு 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 முறையாக இருக்க முடியும், ஒரு வாழ்வியல் முறையாக இருக்க முடியும். ஸோ அதனால தான் எனக்கு இந்த பத்ரிஜியோட தியான பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ஈர்க்கப்பட்டேன். இங்கே நீங்கள் வந்து குருவோட அட்டாச்சாக இருக்க தேவையில்லை. குரு நீங்கள் வந்து நீங்கள் தான் குரு, உங்கள் சுவாசம்தான் குரு. நீங்களே வந்து ஒரு ஓரமாக உட்காந்தா போது, நீங்கள் தியானம் பண்ணால் போதும், உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும். சரி, ஓகே. இப்போ சில விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹைப்போதட்டிக்கலாக இருக்கும் இல்லையா? என்னங்க எல்லோரும் வராங்க, பேசுகிறாங்க, தியானம் பண்ணான்னே எப்படி சரியாகும்? அது நான் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட ஞானம் உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லையா? அதுக்காக சில விஷயங்கள் நான் வந்து எழுதிட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு வியாதி வந்தது, அதனால் நான் வந்து வெஜிடேரியனாக கன்வெர்ட் ஆனேன். ஆனால் இதில் எனக்கு ஒரு டேக்அவே இருக்கணும் இல்லையா? நான் ஒரு விஷயம் கற்றுருக்கணும் இல்லையா? ஒரு பலன் பெனிஃபிட் வந்து நான் கற்றுருப்பேன் இல்லையா? அதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித் தரணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, யூஸ்வலாக நீங்கள் ஒரு சிக்கன் ஸ்டால் போங்க, மட்டன் ஸ்டால் போங்க, எங்கே வேணால் நீங்கள் போங்க, ஒரு அனிமலை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அனிமலுக்கு வந்து தெரிஞ்சிருங்க, நீங்கள் வந்து அதை வந்து சாவடிக்க போகிறீங்கன்றது தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அனிமலோட கண்ணில் வந்து ஒரு பயம் இருக்குங்க. ஸோ அந்த பயத்தோட தான் அந்த அனிமலை வந்து கட் பண்ணுவாங்க, புட்ச் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்கிட்டு வரீங்க, வீட்டில் குக் பண்ணுறீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க. ஓகே, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் உடம்புல அந்த பயம் உள்ளே இறங்குங்க. நான் இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ நான் நான் வெஜிடேரியனாக இருந்தேன். வெஜிடேரியன் ஆன பிறகு எனக்கு என்ன ஒரு விஷயம் பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்குன்னா, நான் வந்து ஒரு பய உணர்ச்சி எப்பயுமே இருக்கும். இப்போ பைக் ட்ரைவ் பண்ணும்போது, இல்லை யாரோ ஒருத்தர் இப்போ பக்கத்தில் இருக்கும்போது பின்னாடி வந்து இப்படி இப்படி பண்ணால் கூட நம்ம அப்படியே ஒரு அதிர்வோம். இந்த ஒரு பய உணர்வு வந்து நமக்குள்ளே இருக்கும். நீங்கள் இப்போ நான் வெஜிடேரியனாக இருந்து வெஜிடேரியன் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பண்ணாங்க. இப்போ நான் சொல்கிறது நீங்கள் அப்படியே கேட்க வேண்டாம், நீங்கள் இதை பரிசீலனை பண்ணுங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 15 டேஸ் நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்து நீங்கள் பாருங்கள். வெஜிடேரியனாக ஆன பிறகு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் இதை ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற பய உணர்வு போயிடுங்க. அது எங்கேருந்து வந்ததுன்னா, இந்த அனிமலை கட் பண்ணும்போது அந்த அனிமலுக்கு இருக்கிற பயம் அப்படியே நம்ம சாப்பிட்ட பிறகு நம்ம உடம்புல அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுதுங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். நம்ம பயத்தோடு எப்படிங்க வாழ முடியும்? மனுஷனுக்கு சாவு ஒரு தடவை தான் வரணும், தினம் தினம் சாக முடியாது இல்லையா? ஸோ அந்த சாவு எப்படி வருதுன்னா, இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற பய உணர்வுனால தான் வருது. ஸோ இந்த பய உணர்வு நீங்கள் வெஜிடேரியனாக மாறினீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களை விட்டு போயிடுங்க. சரி, இது ஒரு முக்கியமான பாயிண்ட், இது நம்ம பேசணும். இப்போ வெஜிடேரியன் பற்றி பேசிட்டேன். முக்கியமாக கர்ம சித்தாந்தத்தை பற்றியெல்லாம் பேசினாங்க நிறைய பேர். நான் வந்து சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு விஷயம் நான் சொல்லலான் இருக்கேங்க. என்னென்னா, நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் வந்து ஜனனம் எடுக்கிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டே விஷயந்தான். ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ்க்காக, ரெண்டு லெசனுக்காக. சரி, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறோம்ல, என்ன எக்ஸ்பீரியன்ஸ்? ஓகே, பைக் ஓட்டுறீங்க, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கார் ஓட்டுறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ். பேராஷூட்லேருந்து பேராகிளைடிங் பண்ணுறீங்க, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ஃப்ளைட் ஓட்டுறீங்க, அது எக்ஸ்பீரியன்ஸ். காலையில் எழுந்து மார்கழி மாத குளிரில் புல் மேலே இருக்கிற பனியை பார்த்து ரசிக்கிறீங்க, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ரோஜா பார்த்து ரசிக்கிறீங்க, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். காஃபி குடிக்கிறீங்க, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதுதாங்க, இதுக்காக நம்ம ஜனனம் எடுக்கிறோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஜனனம் எடுக்கிறோம். ரெண்டாவது ரொம்ப மூணு விஷயம் என்னென்னா லெசன். சரி, லெசன்னு சொல்கிறாங்க, எப்படி லெசன், பாடம் எப்படி கற்றுக்கிறது? சிம்பிளுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பெயின் வருதோ, whenever the pain comes, there comes the lesson. உங்களுக்கு ஒரு வலி வருதுன்னா அந்த வலி உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக தான் வந்து வருது. இதை நீங்கள் எப்படி அணுகணும்னா ரெண்டு விஷயங்க. ஒன்று, அந்த பெயின் வரும்போது எமோஷன் ஆகி எமோஷனுக்குள்ளே நீங்கள் போயிட்டு அழுது ஓரமாக மூலையில் போய் உட்காரலாம். இல்லை, உங்கள் எமோஷனை நீங்கள் தள்ளி வச்சுட்டு நான் எதுக்காக எனக்கு இந்த பிரச்சனை வந்ததுன்னு நீங்கள் அணுகி பாருங்கள். அப்போ உங்களுக்கு அந்த லெசன் வந்து புரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் நம்ம வந்து ஜனனம் எடுக்கிறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று என்ன சொன்னேன், எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. செகண்ட் வந்து லெசனுக்காக. நான் வந்து என்னை வந்து சுய பரிசீலனை பண்ணணும். நான் தியானம் பண்ணுறேன், எல்லாரும் சொல்கிறாங்க தியானம் பண்ணால் எனக்கு இப்படியாவது அப்படியாவது. ஆனால் எப்படி வந்து நான் இதை இது பண்ணுறது? நான் சுய பரிசீலனை பண்ணணும். எப்படி பண்ணுறது? ரிசல்ட் வரணுங்க கண்டிப்பாக. ரிசல்ட் வந்தால் தான் நீங்கள் கரெக்டான பாதையில் போகிறீங்கன்றது அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், மகேஸ்வரி மேம் இருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டமான ஃபேஸில் இருந்தேங்க, நான் சூசைட் அட்டம் பண்ணுறதுக்குலாம் நான் போனேங்க, ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாங்க. நான் 2 டேஸாக அவங்க கூட இருக்கேங்க. சீரியஸாக நான் சொல்கிறேன், நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன், ஐடி ஜாபில் இருக்கேன். எவ்வளோ பெரிய கிறுக்கனுங்க இருக்கானுங்கன்னு எனக்கு தெரியும் என் வேலையில். அவங்களோட மென்டல் ஹெல்த்தை நீங்கள் பாருங்கள், நீங்கள் வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், ரிசல்ட்டு தானே உங்களுக்கு பார்க்கணும். நீங்கள் மேமை ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு மென்டல் ஹெல்த்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ உங்களுக்கு இதுலேருந்து புரியுதுங்களா? நீங்கள் தியானம் பண்ணால் நீங்கள் மிஸ்டிக்கெல்லாம் நம்ப வேண்டாம், நீங்கள் அதிசயத்தை யோசிக்க வேண்டாம், ஜஸ்ட் ரிசல்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த ரிசல்ட் உங்களுக்கு கண்ணு முன்னாடியே மகேஸ்வரி மேம் இருக்காங்க, பார்த்துக்கோங்க. இன்னொன்று, ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னங்க? என்னோட புரிதல் நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு புரிதல் இருக்குது. என்னோட புரிதல் நான் சொல்கிறேங்க. Spirituality is all about asking questions. நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக வந்து நம்ம கேள்வி கண்டிப்பாக கேட்கணுங்க. ஓகே, சரி, இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பெற்ற பலனை நீங்களும் வந்து பெறணும். இங்கே வந்து எப்படின்னாங்க, நம்ம சிலை வழிபாடெல்லாம் பண்ணுறது இல்லைங்க, நம்ம பிரபஞ்சத்தை நான் நம்புகிறோம். அப்போ பிரபஞ்சத்துக்கு ஒரு விதி இருக்குது, how to understand universe. நம்ம இந்த யூனிவர்ஸை எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? சிம்பிளுங்க. நம்ம இப்போ நம்ம எதுக்கு பிரபஞ்சத்தை வந்து நம்ம இது பண்ணுறோம்? நமக்கு வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மன நிம்மதி இருக்கணும், எல்லாமே நமக்கு வரணும், கல்வி எல்லாமே இருக்கணும். இதுதான் நம்மளோட பேசிக் நீட்ஸ். ஓகே, இதை எப்படி நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து வாங்குறது, அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குங்க. ஃபஸ்ட்டு எப்பவுமே பார்த்துக்கோங்க, பிரபஞ்சம் வந்து மேலே இருக்குங்க, யூனிவர்ஸ் வந்து எப்பவுமே மேலே இருக்குது, நம்ம வந்து கீழே இருக்குது, நம்ம கீழே இருக்கோம். யூனிவர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க எப்பவுமே. It is always in the giver state. அது வந்து கொடுக்குற ஸ்திதியில தான் இருக்குது. எப்படி சொல்லணும்னா, நம்ம வந்து ஒரு ரேடியோ, ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ செல்வம் இருக்குது, ஞானம் இருக்குது, அன்பு இருக்குது, இல்லை உறவுகள் இருக்குது. இது எல்லாம் வந்து ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரேடியோ ஸ்டேஷனுக்கு நீங்கள் போகணுன்னா அந்த ரேடியோவுக்கு நீங்கள் ஃப்ரீக்வன்சி ஆகணும், அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நீங்கள் டியூன் ஆகணும். அப்போ நீங்கள் அந்த ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் ஆனால் தான் ஒன்று ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி, உங்களுக்கு நீங்கள் செல்வந்தர் ஆகணுமா, நீங்கள் எல்லா செல்வ செழிப்போடு நீங்கள் இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் எப்படி வருதுன்னா அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நீங்கள் டியூன் ஆகணும். அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நான் எப்படி டியூன் ஆகிறது, அந்த யூனிவர்ஸ் லாங்குவேஜை நான் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு தியானங்க. நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களோட ஆராவும் உங்களோட ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நீங்கள் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆவீங்க. கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களோட ஃப்ரீக்வன்சி லெவலை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். Universe is always in the giver state. அது மேலே இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம தான் நம்மளோட ஃப்ரீக்வன்சியை லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணால் நமக்கு எல்லாமே கிடைக்குங்க. ஓகே, இப்போ தியானம் பண்ணால் மட்டும் கிடைக்குமா? இல்லை, நம்மளோட சோல் என்ஹான்ஸ் ஆகணுங்க. சோல் என்ஹான்ஸ் ஆகணுத்துக்கு 3 விஷயம் இருக்குது. இது நான் கற்றுக்கிட்ட விஷயம், அதை நான் உங்களுக்கு பகிரணும்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன பண்ணணும் அப்படின்னா 3 விஷயம் பண்ணுங்க. என்னென்னா, ஒன்று டூவர், ரெண்டாவது டீச்சர், மூணாவது லேர்னர். அதாவது எப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பண்ணணும், அது டூவர் ஸ்டேட். ரெண்டாவது புதுசாக ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கணும், அது லேர்னர் ஸ்டேட். மூணாவது டீச்சர், உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்கணும், அதை நீங்கள் இன்னொருத்தருக்கு சொல்லித்தரணும்.
நீங்கள் மெடிடேட் பண்ணுறதோட சேர்த்து இந்த மூணுத்தையும் பண்ணுங்க, உங்களுக்கு உங்களோட சோல் என்ஹான்ஸ்மெண்ட் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும்னா, நான் ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும்னா நான் லாங்குவேஜ் கற்றுக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு இங்கிலீஷ் நல்லா வரும், அதை நான் இன்னொருத்தருக்கு சொல்லித் தரலாம். மூணாவது, எனக்கு வண்டி ஓட்ட ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் ஒரு காரோ பைக்கோ வாங்கலாம், இல்லாட்டி நான் அதை வண்டி ஓட்டி பழகலாம். ஸோ பிடிச்ச விஷயத்த நான் பண்ணலாம். ஸோ இந்த மூணு விஷயத்த நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் சோல் என்ஹான்ஸ்மெண்ட் ஆகும். முக்கியமாக உங்கள் சோலுக்கு கொடுக்க வேண்டிய எனர்ஜி நீங்கள் கொடுப்பீங்க, ஃபீட் பண்ணுவீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இதுதாங்க உங்களோட சோல் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டேட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போகும். அவ்வளோதாங்க. Thank you.